நான் தொண்ணூறுகள்ல தொழில் செய்யறப்ப இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சுக்குள்ள குறைஞ்சு போயிடுச்சு. சோ அது என்னைக்குமே மத்திய அரசுக்கு போனது. அதையும் இப்ப ஜிஎஸ்டி இந்த மாதிரி ஐ மீன் மாட் வேட்டு, சென் வேட்டு வெவ்வேறு பேர்ல கொண்டு வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டியை வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த டிஃபென்ஸுக்கு மாத்திரம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடி, ஹோம் அஃபேர்ஸுக்கு ரெண்டு லட்சம் கோடி, எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி ஆயிடுச்சுன்னா முப்பத்தி நாலுல எட்டு லட்சம் போட்டீங்கன்னா ரஃப்லி டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போகுது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போறங்க. அங்கிருந்து குரூட் சன்ஃபிளவர் ஆயில் உக்ரைன்ல இருந்து தான் வருது. சோ அந்த காலகட்டத்துல போர் ஆரம்பிச்ச உடனே சன்ஃபிளவர் ஆயில் வராதுன்ன உடனே சோயா உற்பத்தியாளர்களும் விலையை ஏத்திட்டாங்க. அதனால உங்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போச்சு. இப்ப நூத்தி இருபது ரூபாய் கிட்ட வந்து இங்க பாதிப்பு வருதுன்னா இந்தியாவை சுத்தி ஒரு சின்ன பாதிப்பு வந்தா கூட நமக்கு பொருள் தட்டுப்பாடு வரும், விலைவாசி ஏறும். அதனால டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறைமுக வரியாக கொடுத்தது கிட்டத்தட்ட ஆறு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் கோடி. ஆனால் மத்திய அரசிடமிருந்து நாங்கள் திரும்பி பெற்றது நாலு புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி. ரோடு செஸ்ஸுக்காக அவர்கள் வசூல் பண்ணது ஒன்னு புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் கோடிங்க. ஆனால் ரோடுக்காக செலவு பண்ணது மூணு லட்சம் கோடி. இப்ப கொரோனா வந்த காலகட்டத்துல கூட பதினாலு பர்சன்ட் குரோத் வர்றதுக்கு எவ்வளவோ அதற்காக கடனை வாங்கி உங்களுக்கு மத்திய அரசு திருப்பி கொடுத்துச்சு. இந்தியால முதலாக இருப்பது கலெக்ஷன்ல மகாராஷ்டிரா இருக்கு. அதற்கு அடுத்ததாக குஜராத், கர்நாடகா, இதுக்கெல்லாம் அடுத்ததுதான் தமிழ்நாடு வருது. யூபி தமிழகத்தையும் ரொம்ப நெருங்கி, எனவே தமிழ்நாடு தான் அதிகமா டாக்ஸ் கொடுக்குறதுன்னு சொன்னா அதுவும் உண்மை இல்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு devapriya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்திலிருந்து வரியா நாங்க வந்து ஒரு ரூபாய் கொடுத்தா மத்திய அரசுல இருந்து நமக்கு கிடைக்கிறது இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் என திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த கட்சியின் தலைவராகவும் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் கூட அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த கட்சியோட அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் கூட நாங்க கொடுத்த வரி பணத்திலிருந்து கேட்டா கூட நீங்க வந்து கொடுக்க மாட்டேன்றீங்க, அது என்ன உங்களுடைய அப்பன் வீட்டு காசா என்ன அவர் கூட குறிப்பிட்டு பேசியிருந்தார் முன்பு. உண்மை என்ன, நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் தான் நமக்கு கிடைக்குதா? உங்களோட கருத்து?
Narathar Media வாசகர்களுக்கு வணக்கம். இதுல நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இந்த அப்பம் வீட்டு காசா அப்படிங்கிற வா இந்த வாசகம் மிக தவறாக இருக்கு. இதனால என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னால், இன்னைக்கு போராடுகிற போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கட்டும், எல்லாருமே அந்த வாசகத்தை திருப்பி யூஸ் பண்றாங்க.
சொல்லுக பயணி சொல்லுடைய வள்ளுவர். அப்படி இருக்கிறப்ப ஒரு டெக்கரமோட பேசியிருக்கணும், நம்பர் ஒன். இதற்கு நிதியமைச்சர் அவர்களே பதில் கொடுத்திருக்கார். அதை நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமா பாக்குறதுக்கு முன்னாடி தமிழக அரசு தமிழ் மக்களுடைய காசை வசூல் பண்றதுக்கு ஏதாவது வழி பண்ணியிருக்காங்களான்னு பாக்கணுங்க. சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியம், திரு உதயநிதி ஸ்டாலின் பேரை நீங்க சொன்னீங்க. சேப்ப சேப்பாக்கம் எம்எல்ஏவாக இருப்பவர் அவர் தான். மத்திய சென்னையுடைய எம்பியா இருக்கிறவர் தயாநிதி மா தயாநிதி மாறன் அவர்கள். இவங்களுடைய தொகுதியில இருக்கிற தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய சேப்பாக்கம் ஸ்டேடியோல ஸ்டேடியத்துடைய வாடகை பாக்கி மாத்திரம் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சி எண்பத்தி நாலு ரூபாய். அது ரெண்டாயிரத்தி பதினேழுல அது வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எட்டு வருஷம் இப்ப ஆயிடுச்சு, ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆயிரம் கோடி பாக்கின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி வரி பாக்கி. அப்போ இந்த மூவாயிரம் கோடி வரி பாக்கிய வசூல் பண்றதுக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களா? இல்ல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி திரு மு க ஸ்டாலின் அவர் பதிவு போட்டார் ட்விட்டர்ல, ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி பாக்கி இருக்குன்னு சிஏஜி சொன்னதை வெறும் இருநூத்தி ஐம்பது கோடி வாங்கிட்டு மீதி தங்கள் கையில் வாங்கி கொண்டு ஊழல் செய்ய எடப்பாடி அரசு செய்வதாக அறிகிறேன், அதை பற்றிய வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். இப்ப அவர் கம்மியா வாங்கியிருந்தா கூட அதை சரி பண்ணி முழுமையா வசூல் பண்ணணும். இது ஸ்டேடியத்தை பத்தி. சரி, அது ஒரு ஏழு ஏக்கர் நிலங்க. கிண்டியில ரேஸ் கோர்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு வாடகை பாக்கின்னு இந்த ஆட்சி போட்டது. சுப்ரீம் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டப்ப ரெண்டாயிரத்தி நாலு வரை உள்ள பாக்கி ஒரு வாரத்துல மெட்ராஸ் ரேஸ் கிளப் எம்ஆர்சி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உள்ள முன்னூறு கோடி ரெண்டு பேரும் பேசி வசூல் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. பதிமூணாயிரம் கோடி மொத்தம் பாக்கி கிண்டி ரேஸ் கோர்ஸ் ஸ்டேட்ல இருந்து அது வசூல் பண்றதுக்கு என்ன பண்றாங்க? அவங்க போய் வாங்கிட்டாங்க, இவங்க அதுக்கப்புறம் அப்படியே போச்சுங்க. இப்போ தமிழர்கள் காசை வசூல் பண்ணணும். உங்க அப்பா வீட்டு காசு மாதிரி அவர்கள் ஸ்டே வாங்கிட்டான்னா விட்டு போடுறது இல்லைங்க, தமிழர்கள் காசு. இப்ப நீங்க இவங்க இந்த பேச்சு எப்ப ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் பெரிதளவில் சென்னையில வெள்ளம் வந்தப்பையும் அதன் பிறகு தென் தெற்கு தென் மாவட்டங்கள்ல வந்தப்பையும் இந்த வாசகத்தை யூஸ் பண்ணாங்க. இப்போ பெருவெள்ளம் இது போன்ற பாதிப்புகள் வந்தால் எப்பயுமே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோல்டன் அவர் அப்படிம்பாங்க. முதல் மூணு நாள் இல்ல இந்த இதெல்லாம் அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த வெள்ளம் வடிவதற்கு முன்பாக இல்ல இது யாரெல்லாம் வீட்டுக்குள்ள உங்களுக்கு ரோடு இருக்காது, கரண்ட் போயிடும், அப்ப அங்கிருந்து மீட்கிறது, இது போன்ற உதவிகள். அதே போல அந்த நேரத்துல பால் கொண்டு வருது, இதெல்லாம். இதற்கு ஒண்ணு ஹெலிகாப்டர் போன்ற வசதிகள் தர்றது, அதுக்கு அடுத்தது அத்தியாவசியமாக பணம் கொடுக்கறது. இது ரெண்டுமே அடுத்த கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரங்களில் கொடுக்கப்பட்டது. அங்க வெள்ளம் வர வர மழை ராத்திரி பெய்யறப்பவே மேடம் நிர்மலா சீதாராமன் உடனடியாக உங்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஐ மீன் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்டையும் தொடர்பு கொண்டு அரக்கோணத்துல இருக்கிற ராஜாடிங்கிற இராணுவ இதுல இருந்தும் விசாகப்பட்டினத்துல இருந்தும் கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்தும் பன்னிரெண்டு ஹெலிகாப்டர் வந்து மீட்கிறதுக்கு வந்தால் அங்க வர்றதுக்கு மாநில அதாவது மத்திய அரசு என்ன பண்ண, மத்திய அரசுங்கிறது என்னங்க, நோட் யூஸ் பண்ணாங்க, நமக்கு மாநிலத்திலும் பேரிடர் காலத்துல ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமாக நீங்க கணக்கு கொடுத்தா அதை வச்சு எவ்வளவு கொடுக்க முடியும் அறிவிங்க. மிகப்பெரிய இப்படி எல்லாம் நீங்க இருக்கிற சட்டம் இருந்தாதான் அதுல இருந்து தான் கொடுக்க முடியும். நீங்க என்ன பெயர் கொடுத்தாலும் கொடுக்க முடியாது. இப்பொழுது அடுத்தது ஒரு ரூபாய் ஒன்பது பைசா அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம வரி விதிப்ப ரெண்டா பிரிங்க. ஒண்ணு நேர்முக வரி, இன்னொன்னு மறைமுக வரி, டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ். அதாவது யார் வரி கொடுக்குறா கட்டுறாங்களோ அவங்க நேரடியா உங்க பேர்ல கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு நேர்முக வரின்னு வச்சுக்கலாங்க, இன்கம் டாக்ஸ், கம்பெனி டாக்ஸ். இப்ப நீ devapriya டாக்ஸ் கட்டினா என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, அதனால என்னுடைய வருமானத்துல இருந்து கொடுக்கறதுனால நேர்முக வரி. இப்போ உதாரணமா எம்ஆர்எஃப் கம்பெனிக்காரன் அவனுடைய கார்பரேட் டாக்ஸை கொடுக்குறாங்க, இது நேர்முக வரி. இப்ப நான் நீங்க ஒரு கம்பெனி நடத்தி அதுல யார்கிட்ட இருந்தோ வாங்குறீங்க ஜிஎஸ்டி, நீங்க ஒரு பொருள் தயாரிக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஹுண்டாய் எடுத்துப்போங்க, ஹுண்டாய் காரை விற்கிறாங்க எட்டு லட்சம் ரூபாய்க்கு, அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ். அந்த பதினெட்டு பர்சன்ட கொடுக்க போறது கஸ்டமர், ஸோ கம்பெனி கொடுக்கல, அதனால அது மறைமுக வரி. அதை எடுத்து அவங்க ஆனா கம்பெனி தான் கட்டும். ஸோ இப்படி நேர்முக வரி வரை மறைமுக வரின்னு வருது. இப்ப ஜிஎஸ்டி போர்ஷன் எடுத்துக்கிட்டா நீங்க ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு, இப்ப தமிழ்நாட்டுல தயாரிக்கிற பொருள் தமிழ்நாட்டிலேயே விற்கப்படுறது, அதுக்கு அதுல வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்படின்னு பிரியும். இப்ப தமிழ்நாட்டுல தயாரிக்கப்பட்டு மற்ற மாநிலங்களுக்கு விற்கிறது. ஸோ இப்படி ரெண்டு வித, அதுல ஐஜிஎஸ்டி சிஜிஎஸ்டின்னு இருக்கு. இப்ப இந்த இப்ப என்ன பிரச்சனைனா உங்ககிட்ட பில்லு வருது பாருங்க, அந்த பில்லுல உங்களுக்கு சிஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுக்கு முன்னாடி அப்படி பில்லு கொடுக்கறப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டிஎன்ஜிஎஸ்டி மாத்திரம் தான் காட்டுவாங்க. அதுவும் பெரும்பாலாக நம்ம வாங்குற கடைகள்ல டாக்ஸை காட்டவே மாட்டாங்க. ஏன்னா மாநிலத்துக்குள்ள வித்தோம்னு வச்சுக்கோங்க, செகண்ட் டைம் பில் ஆகுதுன்னு சொன்னால் அப்ப நோ டாக்ஸ் வந்துட முடியாது. அவங்க ஃபர்ஸ்ட் சேல்லையே டாக்ஸ் போட்டுருவாங்க. அதனால இது என்ன ஆகும்னா, இப்ப ஒரு பொருள் தயாரிப்பாளர்கிட்ட இருந்து விற்பனையாளர் போடுறப்ப டாக்ஸுக்கு அப்புறம் உங்க கையில பில்லு வராது. பில்லு போட்டே தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கூட என்ன ஆகுதுன்னா, அது தயாரிக்கிற உற்பத்தி செய்யறப்ப எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போச்சு. அது உங்க பில்லுல காட்டவே காட்டாது. கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலான அமௌண்ட் எக்ஸைஸ் டியூட்டியாக இருந்தது. ஐ மீன் நான் தொண்ணூறுகள்ல தொழில் செய்யறப்ப இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சுக்குள்ள குறைஞ்சு போயிடுச்சு. ஸோ அது என்னைக்குமே மத்திய அரசுக்கு போனது. அதையும் இப்ப ஜிஎஸ்டி இந்த மாதிரி ஐ மீன் மாட் வேட்டு, சென் வேட்டு வெவ்வேறு பேர்ல கொண்டு வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டியை வாங்கிட்டு இருந்தாங்க. அதை இப்ப சிஜிஎஸ்டின்னு வாங்குறாங்க. ஸோ அந்த போர்ஷன் மாத்திரம்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது. மீதி ஸ்டேட் ஜிஎஸ்டிங்கிறது இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க, பதினெட்டு பர்சன்ட் பொருள்னு வச்சுக்கிட்டாலே அதுல ஸ்டேட் ஜிஎஸ்டிங்கிற அந்த தொண்ணூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா அடுத்த நாளே போயிடுது. இந்த சென்ட்ரல் ஜிஎஸ்டிங்கிறது கலெக்ட் பண்ண பண்ண அந்த நபர் அடுத்த மாசம் பதினெட்டாம் தேதி கட்டுவாரு. அதை கட்டுறப்ப அடுத்த மாசம் ஒன்னா, அதுக்கு அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் போன இதுல பினான்ஸ் கமிஷன்ல இருக்கு, இப்ப நாற்பத்தோரு பர்சன்ட் ஆயிருக்கு, அது வரும். இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் சேல்ஸ், இப்போ ஹுண்டாய் கம்பெனி எட்டு லட்சம் கார் தயாரிக்கிறாங்க. அதுல ஒரு லட்சம் கார் மட்டுமே தமிழ்நாட்டுல விக்குது, மீதி எல்லாம் மற்ற ஸ்டேட்டுக்கு போகுது. அதனால அது ஐஜிஎஸ்டி அப்படின்னு அழைக்கப்படும். அந்த ஐஜிஎஸ்டி இப்ப முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த எட்டு லட்சம் கார்ல பெரும்பாலும் மகா பாம்பேலையும் டெல்லியில மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ஒன்னே கால் லட்சம் கார் விற்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, Hyundai India Hyundai India limited அப்படின்னு மகாராஷ்டிராலையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இங்க இருந்து ஸ்டாக் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அங்கதான் பில் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸ் ஃபுல்லா மகாராஷ்டிராக்கு தான் போகும், அதே மாதிரி டெல்லிக்கு தான் போகும். அதனால உங்களுக்கு அந்த டாக்ஸ் அந்த ஐஜிஎஸ்டின்னு வருத அதே மாதிரி ஐம்பது பர்சன்ட் ரஃபா எடுத்துக்கிட்டா அந்த ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு போக வேண்டியது. அதனால சிஜிஎஸ்டில மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வர கஸ்ட எக்ஸைஸ் டியூட்டி வருது. இப்போ இன்கம் டேக்ஸ் போர்ஷனுக்கு வருவாங்க. இன்கம் டேக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமா எம்ஆர்எஃப், ஹுண்டாய், டிவிஎஸ் இந்த மூணு கம்பெனியுமே எடுத்துக்கிட்டு இது மூணுடைய டர்ன் ஓவர் கூட்டினாலே ரஃப்லி ரெண்டே ரெண்டரை லட்சம் கோடி வருங்க. இவங்களுக்கு எல்லாம் ஹெட் ஆபீஸ் மெட்ராஸ்ல இருக்கு. ஆனால் ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா இப்ப டிவிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மைசூர்ல இருக்கு, ஐ மீன் தமிழ்நாட்டை தாண்டி மைசூர்ல இருக்கு, மற்ற ஊர்கள்ல எல்லாம் இருக்கு. இப்ப அவங்க அங்க வர்ற ப்ராஃபிட்டுக்கும் இங்கதான் டாக்ஸ் கட்டுறாங்க. ஐ மீன் எம்ஆர்எஃப்க்கும் ஃபேக்டரிகள் பாத்தீங்கன்னா கேரளால இருக்கு, பாண்டிச்சேரியில இருக்கு, மற்றும் பல இடங்கள்ல இருக்கு. இப்ப அதே மாற்றாக பாத்தீங்கன்னா சியட் டயர்ஸ் லிமிடெட் இப்ப மெட்ராஸ்ல திறந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய ஹெட் ஆபீஸ் கல்கட்டால பாம்பேல இருக்குன்னா அங்கதான் கட்டுவாங்க. சோ இங்க வர வரி எங்க வருதோ முழுக்க அந்த ஊருடைய சொத்து இது கிடையாது. சோ அதுவும் பிரிக்கப்படுது. அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்றதுக்கு பினான்ஸ் கமிஷன் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிக்ஸ் பண்ணாங்க. ஐம்பத்தி ஒண்ணுல முதல் பினான்ஸ் கமிஷன் போட்டாங்க. இப்ப பதினைந்தாவது பினான்ஸ் கமிஷன் வந்திருக்கு. பிஜேபி ஆட்சி வந்தப்ப பதிமூணாவது பினான்ஸ் கமிஷன் நிலுவையில இருந்துச்சு. அவங்க பதினாலு போட்டு பிரிச்சு கொடுத்தாங்க. பதிமூணாவது பினான்ஸ் கமிஷன்ல ஸ்டேட்ஸுக்கு கொடுக்கறது முப்பத்தி ரெண்டு சதவீதமா இருந்தது, பதினாலுல நாற்பத்தி ரெண்டு சதவீதமா ஆச்சு. இப்ப பதினஞ்சுல என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு இந்த பிரிச்சு கொடுக்கறதுல யூனியன் டெரிட்டரிஸ் வராது. அதாவது பாண்டிச்சேரி, டெல்லி, சண்டிகர், அந்தமான் நிக்கோபார் இவைகள்லாம் வராது. அதுக்காக உங்களுக்கு ஜம்மு காஷ்மீரை உங்களுக்கு இதுவாக்குனால ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறைச்சு பதினஞ்சாவது நிமிஷம் பினான்ஸ் கமிஷன்ல நமக்கு நாற்பத்தோரு பர்சன்ட்னு வருது. இவை எல்லாமே எப்படி இந்த பினான்ஸ் கமிஷன்ல யாரெல்லாம் இருக்க முடியும்? ஒரு தலைவர் மற்றும் நாலு பேர் சேர்ப்பாங்க. அந்த நாலு பேரும் எய்தர் சுப்ரீம் கோர்ட் அல்லது மினிமம் ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு மேல இருக்கணும். பினான்சியல் செக்ரட்டரியாகவோ ரிசர்வ் பேங்க் கவர்னராகவோ இருந்தவர்கள் தான் இருக்கணும். இல்ல பினான்ஸ் செக்ரட்டரியா இருந்திருக்கணும். இந்த மாதிரி தகுதிகள் இல்ல மேனேஜ்மெண்ட்ல நல்ல ஐஐஎம் ஐஐடில ப்ரொஃபஸரா இருந்து ரிட்டையர் ஆனவங்க, இந்த மாதிரி தகுதி உள்ளவர்கள் மட்டுமே வச்சுட்டு ஒரு ஒரு மாநிலத்துக்கும் போய் இந்த மாநில பினான்ஸ் செக்ரட்டரி ஃபைனான்ஸ் மினிஸ்டரை மீட் பண்ணி போன அஞ்சு ஆண்டுகள்ல இந்த மெத்தட்ல உங்களுக்கு கொடுத்ததுல இவ்வளவு வரும், அடுத்த ஐந்து ஆண்டுகள் ப்ரொஜெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த வருஷம் இவ்வளவு பட்ஜெட், இதுல இவ்வளவு டாக்ஸ் வரும், அது இவ்வளவு வரும் அப்படின்னு ப்ரொஜெக்ஷன் பண்ணி அதை விட அதிகமா வரும் அப்படின்னு காட்டுவாங்க. ஒரு ரெண்டு நாள் ஐ மீன் பட்ஜெட் வந்த அன்னைக்கு நம்முடைய பினான்ஸ் செக்ரட்டரியா இருக்கிறவர் உதயச்சந்திரன் அவர்கிட்ட கேட்டாங்க இதே கேள்வி, ஐயா மத்திய வரியில இருந்து நமக்கு கம்மியா கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுதே என்ன அப்படின்னு சொன்னார். ஜிஎஸ்டில இருந்து வர்ற வருமானம் எங்களுக்கு அதிகமாகத்தான் வருகிறது, அடுத்த ரெண்டு வருடமும் அவங்க ப்ரொஜெக்ஷன் படி எங்களுக்கு அதிகமாகத்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்ன காணொலி நியூஸ் எயிட்டீனுக்கு கொடுத்தார். மலை பல இடங்கள்ல அது இருக்கு. இன்னும் உங்களுக்கு எளிதா சொல்லணும்னா தமிழக அரசு பட்ஜெட் அப்படின்னு பிரிண்டட் கொடுத்தாங்க, அது ஆனா ஆன்லைன்ல கிடைக்கல. அதுல கடைசி பேஜ்ல இந்த ப்ரொஜெக்ஷனே இருக்கு. அதாவது பிரித்து கொடுக்கிற டெவல்யூஷன்ங்கிறது இது முழுக்க முழுக்க மத்திய மாநில அரசு பேசிக்கொண்டுதான் செய்யுது. இப்ப சிஜி ஐஜிஎஸ்டில பிப்டி பிப்டின்னு சொன்னேன். ஐ சிஜிஎஸ்டி ஐஜிஎஸ்டி எப்படி பிரிச்சு கொடுக்கணுங்கிறது, ஈவன் டாக்ஸிங் இந்த பொருளை பதினெட்டுல இருந்து பன்னெண்டுக்கு மாத்தலாம், பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு மாத்தலாம், இல்ல அஞ்சுல இருந்து பன்னெண்டுக்கு மாத்தலாம், இது வந்து லக்ஸரி குட், இல்ல இது வந்து ஃபுட் ஐட்டம், இதுக்கு நோ டாக்ஸ் அப்படின்லாம் டிசைட் பண்றது மத்திய அரசு கிடையாது. இருக்கிற முப்பது மாநிலங்களுடைய பினான்ஸ் மினிஸ்டர்ஸ் உட்காந்துக்கிட்டு ஜிஎஸ்டி கவுன்சில் டிசைட் பண்ணுது. இப்போ அடுத்தது இந்த இருபத்தொன்பது பைசா அறுபத்தி ரெண்டு பைசா இப்படின்லாம் சொல்றாங்களே, இப்ப நமக்கு டாக்ஸ் கட்ட தமிழக அரசின் பட்ஜெட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடின்னு சொன்னீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி. இப்ப இந்த நாற்பத்தி ரஃப்லி நான் சொல்றது உங்களுக்கு ஃபிகர்ஸ் கரெக்டா உங்களுக்கு அனுப்புறேன்னா அனுப்புறேன். இப்ப இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியில டாக்ஸ் வருமானம் என்று பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு லட்சம் கோடிகள். இப்ப இந்த முப்பத்தொன்னு லட்சம் பிரிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இருக்கிறேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் கோடிகள் அவர்களுக்கு மற்ற, அதாவது பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ், எல்ஐசி அல்லது ரிசர்வ் பேங்க் கொடுக்கிற இது வரும மற்ற விதமான டிவிடெண்ட்ஸ் அந்த மாதிரி வருமானங்கள். மீதி கிட்டத்தட்ட பத்து லட்சம் பன்னெண்டு லட்சத்துல இருந்து பதினேழு லட்சம் கோடி இது இது பண்றாங்க, பாரோ பண்றாங்க வருஷா வருஷம். அதுவும் உடனே கடன் வாங்குறீங்களான்னு கேட்டால் அதிகமா லிக்விடிட்டி மார்க்கெட்ல இருந்தால் அது சந்தையில உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ரெண்டுக்கும் சேர்த்து தான் பண்றது, தேவையும் படுது, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக வாங்குறாங்க. ஓகே, இப்ப இந்த முப்பத்தோரு லட்சம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வருது. இந்த முப்பத்தோரு லட்சத்துல ரெண்டு எக்ஸ்பென்ஸுங்க, ஒண்ணு டிஃபென்ஸ், இன்னொன்னு டிஃபென்ஸுங்கிறது வெளிநாட்டுல இருந்து நமக்கு வர்ற தாக்குதல்களை சமாளிக்கிறதுக்கு, இன்னொன்னு இன்டர்னல் செக்யூரிட்டி, இது ஹோம் அஃபேர்ஸ். இதுக்கு மாத்திரம் நம்ம பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டிஃபென்ஸுக்கு மாத்திரம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடி, இது ஹோம் அஃபேர்ஸுக்கு ரெண்டு லட்சம் கோடி, எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி ஆயிடுச்சுன்னா முப்பத்தி நாலுல எட்டு லட்சம் போட்டீங்கன்னா ரஃப்லி டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போகுது. நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு பர்சன்ட் தேவைப்படுது. இன்னைக்கு திருவள்ளுவர் சொல்லுவார், ஒரு நாட்டிற்கு முதல் தேவையே டிஃபென்ஸ் தான் அப்படின்னு நாடு அதிகாரத்திலேயே சொல்லுவார். ஏன்னா ஒண்ணு இல்லைங்க, நம்ம நாட்டுக்கே சம்மந்தம் இல்லை, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போறங்க. உடனே என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு, அங்க இருந்து இங்க நீங்க கோல்டு வின்னர் ஆயில் வாங்குறீங்க பாருங்க, அந்த கோல்டு வின்னருக்கு உள்ள refined soya sunflower oil, I mean நீங்க வாங்குறது ரிஃபைன்டு, அங்கிருந்து க்ரூடு சன்ஃபிளவர் ஆயில் உக்ரைன்ல இருந்து தான் வருது. ஸோ அந்த காலகட்டத்துல போர் ஆரம்பிச்ச உடனே சன்ஃபிளவர் ஆயில் வராதுன்ன உடனே மற்ற பாம் ஆயில் அல்லது சோயா உற்பத்தியாளர்களும் விலையை ஏத்திட்டாங்க. அதனால உங்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போச்சு. இப்ப நூத்தி இருபது ரூபாய் கிட்ட வந்திருக்கு. நான் சொல்றது ஓப்பன் மார்க்கெட் ரேட், இன்னும் அதுல ஹோல்சேல்ல இன்னும் கூட கம்மியா இருக்கும். ஸோ ஒரு போர் இந்தியாலேயே இல்லாம வேற எங்கேயோ நடந்தா கூட போதும். அதே மாதிரி இந்தியா என்ன பண்ணுச்சு, கோதுமை கிட்டத்தட்ட உலக கோதுமை எக்ஸ்போர்ட்ல முப்பது பர்சன்ட் உக்ரைனும் ரஷ்யாவும் தருது. ஸோ அதனால இந்தியன் ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் வந்து டக்குன்னு எல்லாரும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்தியா கோதுமை எக்ஸ்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ணிச்சு. நான் பாஸ்மதி எக்ஸ்போர்ட் இதை இது பண்ணுது. அப்ப எங்கேயோ இங்க இருந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்குள்ள ஒரு நாட்டுக்குள்ள போர் நடந்தால் இங்க பாதிப்பு வருதுன்னா இந்தியாவை சுத்தி ஒரு சின்ன பாதிப்பு வந்தா கூட நமக்கு பொருள் தட்டுப்பாடு வரும், விலைவாசி ஏறும். அதனால டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம கட்டுற வரியில ஒரு ரூபாய்க்கு நம்ம வரி கட்டினால், நான் சொல்றது வரி வருமானம் மட்டும், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பைசா டிஃபென்ஸ் அண்ட் ஹோம் செக்யூரிட்டிக்கு மாத்திரம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரயில்வேஸ் அண்ட் ரோட்வே. இப்ப நம்ம அமைச்சர் சொன்னது தப்பா ரைட்டா? இப்ப அங்கதான் கேள்வி வருது. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் வருதா அப்படின்னு கேட்டால் அவர் பேசின அந்த பேட்டிகள் அல்லது அறிக்கை வெளியில இருக்கு. அதுபடி பாத்தீங்கன்னா அவர் கொடுத்ததுலயே என்ன சொல்றாருன்னா, நாங்க மறைமுக வரியாக கொடுத்தது கிட்டத்தட்ட ஆறு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் கோடி. ஆனால் மத்திய அரசிடமிருந்து நாங்கள் திரும்பி பெற்றது நாலு புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி அப்படிங்கிறார். அப்போ அதுவே என்ன ஆகுது, அறுபத்தி ரெண்டு பைசா வருதுங்கிறார். ஓகே, அந்த நான் இப்ப உங்களுக்கு அந்த மீம்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். பட் அதுல நீங்க அந்த அறிக்கையை படிச்சீங்கன்னா அடுத்தது என்ன வருதுன்னா செஸ் செஸ்ஸ கணக்கு எடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா அப்படின்னு ஒரு பைபாஸ் பண்ணிட்டு போயிடுறார். அந்த செஸ்ஸுக்கு எக்ஸ்பிளனேஷன் இல்லை. இந்த இருபத்தி ஒன்பது பைசா கணக்கு அப்படிங்கிறது எங்க இருந்து வருதுன்னா மவுண்ட் மவுண்ட் ரோட் மாவோயிஸ்ட் அப்படிங்கிற ஹிந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை தான் இணையத்துல போய் தேடினா வருது. அவங்களும் கணக்கு கொடுக்கல. ஒரே வார்த்தை, செஸ் வரு வருமானம் மட்டுமே மத்திய அரசு இன்றைக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு, அதனால அதை கணக்குல எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப செஸ் அப்படின்னா என்ன? ஸ்பெஷல் டாக்ஸுங்க. இப்போ அந்த ஸ்பெஷல் டாக்ஸ் எதுக்கு வாங்குறாங்கன்னு சொன்னால், இப்ப நீங்க பெட்ரோல் போட்டீங்கன்னா அதுல ரோட் டாக்ஸ், ரோடுக்காக செஸ் போடுறாங்க. கிட்டத்தட்ட ஹைவேஸ் நம்ம ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஹைவேஸ் போடுறாங்க. அது நீங்க இன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அல்லது வாஜ்பாய் வாரத்துக்கு முன்னாடி போகணும்னா இங்க இருந்து பெங்களூர் போகணும்னா ஒன்பது மணி நேரம் ஆச்சு. இன்னைக்கு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரத்துல போக முடியுது. அப்போ உங்களுக்கு நானூறு கிலோமீட்டருக்கு அன்னைக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்பது கிலோமீட்டர் தான், ஒரு லிட்டருக்கு ஒன்பது கிலோமீட்டர் தான் கொடுத்துச்சுன்னா இன்னைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தருது. ஸோ அதுல மத்திய அரசு தன்னுடைய செலவும் தருது, கம்பெனிகள் கொடுத்து அவங்கள அவங்க டோல்ல கலெக்ட் பண்றதும் ஆகுது. ஸோ இந்த டெவலப்மெண்ட்டுக்கு ரோடு செஸ்ஸுக்காக அவர்கள் வசூல் பண்ணது ஒண்ணு புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் கோடிங்க. ஆனால் ரோடுக்காக செலவு பண்ணது மூணு லட்சம் கோடி. அதே போல இப்ப ஜிஎஸ்டி போடுறப்ப என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி போட்டால் ஆண்டு வருமானம் மாநிலத்துக்கு பதினாலு பர்சன்ட் குரோத் வரும். அப்படி வரலன்னு சொன்னால் நாங்க உங்களுக்கு காம்பன்சேட் பண்றோம் நாலு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டி கவுன்சில்ல டிசைட் பண்ணாங்க. ஆனால் ஆக்சுவலா பதினாலு பர்சன்ட் வரல. அதுல எஸ்பெஷலி நடுவுல ரெண்டு வருஷம் கொரோனா வந்துச்சு. ஏதோ ஒரு வருடம் மாத்திரம்தான் அந்த பதினாலு வச்சு பன்னெண்டு வந்தாலும் சரி பதினொன்னு வந்தாலும் சரி உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது பண்ணி ஆகணும். கொரோனா வந்துச்சு, எல்லாருக்கும் பாதிப்பு வந்திருக்கும் நிச்சயமா தெரியும். இப்ப கொரோனா வந்த காலகட்டத்துல கூட பதினாலு பர்சன்ட் குரோத் வர்றதுக்கு எவ்வளவோ அதற்காக கடனை வாங்கி உங்களுக்கு மத்திய அரசு திருப்பி கொடுத்துச்சு. இன்னைக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல பாத்துக்கிட்டீங்கன்னா மாதா மாதம் இன்னைக்கு ஒன்னாம் தேதி இன்னைக்கு கூட வந்திருக்கும். பாத்தீங்கன்னா இந்தியால முதலாக இருப்பது கலெக்ஷன்ல மகாராஷ்டிரா இருக்கு. அதற்கு அடுத்ததாக குஜராத், கர்நாடகா, இதுக்கெல்லாம் அடுத்ததுதான் தமிழ்நாடு வருது. யூபி தமிழகத்தையும் ரொம்ப நெருங்கிட்டு இருக்கு. எனவே தமிழ்நாடு தான் அதிகமா டாக்ஸ் கொடுக்குறதுன்னு சொன்னா அதுவும் உண்மை இல்லை. இந்த காம்பன்சேஷன்ல அதிகமா வாங்கினது பாத்தீங்கன்னா மத்திய மகாராஷ்டிராவும் தமிழ்நாடும் தான் அதிகமா இருக்கும். ஏனால் உற்பத்தி மாநிலங்கள்ல தான் இந்த பிரச்சனை வரும். அதனால இந்த காம்பன்சேஷன் வரியை நாலு வருஷத்துக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு அப்பையும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி மத்திய அரசு கடன் வாங்கி கொடுத்ததுனால இருபத்தாறு வரைக்கும் நம்ம செஸ் கட்ட போறோம், அவங்க ஏற்கனவே வாங்கின வரிக்கு. அதே மாதிரி போன ஆட்சியில உங்களுக்கு பெட்ரோலியம் வந்து விலை ஏறினப்புறமும் விலை ஏத்தாம என்ன பண்ணாங்க, பாண்டு கொடுத்துட்டாங்க பெட்ரோலியம் கம்பெனிஸ் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. இப்ப நமக்கு போடுறதுல இருந்து மத்திய அரசு வட்டியையும் அசலையும் திருப்பி கட்டிட்டு இருக்கு, இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கட்டும். இதே போல எஜுகேஷனல் செஸ், அதுக்கப்புறம் ஹெல்த் செஸ், இது எல்லாமே நான் உங்களுக்கு நீங்க போய் cess expense and central government எக்ஸ்பெண்டிச்சர்னு போட்டீங்கன்னா பினான்சியல் எக்ஸ்பிரஸ், தி மின்ட், இவைகளெல்லாம் பினான்ஸ் பத்திரிகைகள், இது எதுவும் பிஜேபி ஆதரவு கிடையாது. மின்ட்டுங்கிறது ஹிந்துஸ்தான் டைம்ஸ் உடைய குரூப், இது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். இது எக்ஸ்பிரஸ் குரூப் என்னைக்குமே ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கும். சோ இது எல்லாமே மத்திய அரசு அதிகமா செய்யுது. சோ மத்திய அரசு இன்னைக்கு உங்களுக்கு யூஜிசி மூலமாக அத்தனை இப்ப பல்கலைக்கழகங்களுக்கும் மத்திய அரசு பண பல பணம் கொடுக்குது. சோ இதெல்லாம் எங்க இருந்துங்க வர முடியும்? அடுத்தது முப்பத்தோரு லட்சம் டாக்ஸ் வந்ததுன்னு சொன்னேன், அதுல பதினோரு லட்சம் கோடிகள் ஆட்டோமேட்டிக்கா டெவல்யூஷன்ல போயிடும் மூணுல. அது தவிர எக்ஸ் மத்த விதத்துல கொடுக்கறது இவங்களுக்கு அந்தந்த ப்ராஜெக்டுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இது ஆவாஸ் யோஜனா, பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனான்னு வீடு கட்டுற திட்டத்துக்கு கொடுக்குறாங்க. நம்ம பரியேறும் பெருமாள் படத்துல ஒரு நடிகர், அவர் வந்து தெருக்கூத்து நடிகர்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வீடு ஏதோ வெள்ளத்துல பாதிச்சு போயிடுச்சுன்னு ஒரு யூடியூப்ல போட்ட உடனே அதை கலெக்டர் பார்த்துட்டு கட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரி செல்வராஜ் போய் திறந்து வச்சாருங்க. இதுல வந்து கலெக்டர் உதவினார், அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் சொல்லியிருந்தார். அவர் கிறிஸ்துவர் என்று சொல்ல போனார். ஆனால் அந்த வீடியோ அவர் வீட்டுக்குள்ள போனாலே அங்க ஒரு க கல்வெட்டு இருக்குங்க, இது பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனால உதவியில் கட்டப்பட்டது அப்படின்னு வருது. சோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீமை எடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுது. இந்த இதுலயும் எட்டு லட்சம் வீடுகள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தமிழக பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த ஸ்கீம்ல ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு பணம். அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுல முந்நூறு கோடி தான் இவங்கன்னா பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கூட. இவங்க என்ன பண்றாங்க, அறிக்கை மாத்தி மாத்தி விட்டுட்டு இருக்காங்க. முப்பது பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம், எழுபது பர்சன்ட் எங்களுதுங்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய ஃபேக்ட் செக்கிங், இவங்க மூணு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறவர் போடுறது படி பார்த்தாலே ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி மத்திய அரசு கொடுத்துச்சு, முந்நூறு கோடி தான் இவங்க கொடுத்து, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் போன வருஷம் கொடுத்துருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு ஸ்கீமையும் நம்ம எடுத்து பார்த்தால் மத்திய அரசுடைய ஸ்கீம், ஐ மீன் ஒரு ஒரு வீட்டுக்கும் தண்ணி, ஐ மீன் கர் கர் கோ ஜல்னு ஒரு திட்டம் இருக்கு. ஸோ அதுல கிட்டத்தட்ட எவ்வளவு ரெண்டு கோடி ஒன்றரை கோடி ஒன்றரை லட்சம் கோடி வீடுகளுக்கு பைப் லைன் மூலமாக இந்த மத்திய அரசு பணத்துல வீடுக்கு வீட்டுக்கு தன்னை கொடுக்குறாங்க. இது இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் அதிகமாக தமிழகத்துக்கு வருது. நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுங்கிறது ஆக்சுவல் டெவல்யூஷன், நம்ம இது ஃபினான்ஸ் கமிஷன் சொன்னது, மற்ற உதவிகளோட வருது. நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இருபத்தி மூணு பர்சன்ட் டிஃபென்ஸுக்கு போய் மற்ற எக்ஸ்பென்ஸுக்கு கவர்மெண்ட்டுக்கு தேவை. எனவே இது வந்து வெறும் பேச்சுங்க. இன்னொன்னே வச்சுப்போம். இப்ப நான் ஒரு கம்பெனில வேலை செய்யறேங்க. இப்ப எனக்கு வேலை செய்யறப்ப என்ன ஆகுது, ஆபீஸ்ல நான் மார்க்கெட்டிங் பிளஸ் இதுல இருக்கேன். நீங்க நான் திடீர்னு சண்டே அன்னைக்கு எனக்கு ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் வருது, சார் நாளை காலையில நீங்க கோயம்புத்தூர் போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இது பண்ணிக்கங்க, நான் ஃபண்ட்ஸ் வந்த உடனே கொடுக்குறேன்றாங்க. என்னுடைய எக்ஸ்பென்ஸ் ஐயாயிரம் ரூபாய் ஆகுதுங்க. நான் போய் ஆபீஸ் வந்த உடனே வவுச்சர் போட்டு கொடுத்தா எனக்கு அந்த ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துருவாங்க. அதை விட்டுட்டு ஆபீஸ் வாசல்ல நின்னுகிட்டு எனக்கு என்ன ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கல கொடுக்கலன்னு கத்துனா வருமா? இதுதான் நம்மளுடைய அரசாங்கம் செய்யுது. உங்களுக்கு எவ்வளவு பாக்கி இருந்தாலும் அதை ஜிஎஸ்டியில பாக்கி இருந்தா ஜிஎஸ்டி கவுன்சில்ல சொன்னீங்கன்னா அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி வந்துடும். மத்த எந்தெந்த செக்டார்ல வருதோ வரல. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க திருப்பி திருப்பி, மெட்ரோ ரயிலுக்கு ஸ்டேட் அண்ட் சென்டர் ஃபிஃப்டி ஃபிஃப்டில வரல. இதுல நான் வந்து பேங்க் உடைய வேல்யூவேஷனுக்காக போயிருக்கேன். ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்டை one third central government, one third state government, one third industry சேர்ந்து நடத்துகிற ப்ராஜெக்ட். அதுல என்ன ஆச்சுன்னா அந்த ஒன் தேர்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு, இவங்க கொஞ்சம் பாதி போட்டிருக்காங்க இண்டஸ்ட்ரி போட வேண்டியது, ஐ மீன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்காக. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வரல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்ல அந்த போர்ஷனுக்கு லோனை வாங்கிட்டு அடுத்த பட்ஜெட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துரும். அதே மாதிரி மெட்ரோ ரயிலுக்கும் அவர்களுடைய ஃபண்ட்ஸ் பட்ஜெட்ல வர்றப்ப கொடுக்க முடியும். ஏன்னா இப்ப இப்ப இந்த இந்த வருஷம் பட்ஜெட்னு அவங்க சொன்னது நம்ம என்ன பண்றோம், தற்காலிக பட்ஜெட் அப்படின்னு சொல்றேன். ஆக்சுவலா இதுக்கு பேரு தற்காலிக பட்ஜெட் கிடையாது, ஓட்டான் அக்கௌண்ட்னு பேருங்க. ஏன்னா ஜூன் மாசம் வரைக்கும், ஐ மீன் இந்த எலெக்ஷன் முடியறதுக்கு மே எண்ட்ல வரும், ஜூன்ல பதவி ஏற்கான்னு வச்சுக்கோங்க. இப்ப ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் சம்பளத்துக்கு சம்பளம் கொடுக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு அனுப்ப வேண்டிய ஃபண்ட்ஸ் அனுப்பணும். அதற்காக ஓட் ஆன் அக்கௌண்ட்னு பேர். இதுல அலோகேட் பண்ண பெரிய அமௌண்ட்ஸ் அலோகேட் பண்ண முடியாது. ஸோ அடுத்த பட்ஜெட் வர்றப்ப எந்தெந்த ப்ராஜெக்டுக்கு எவ்வளவோ ஆட்டோமேட்டிக்கா வரும். எனவே இதுல வந்து இவங்க இது பண்றது பிரச்சனை எங்க வருதுன்னு சொன்னால், தமிழக பட்ஜெட்ல மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்தாயிரம் கோடிகள் நம்ம வட்டி கட்டுறோம். மூணு லட்சம் கோடியில இன்னைக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வட்டி கட்டுறோம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ங்கிறது நாற்பத்தஞ்சாயிரம் கோடி என்னமோ கணக்கு காட்டுறாரு. அதுல இருபதாயிரம் கோடிக்கு மேல மெட்ரோ. அப்ப இவங்களா இவங்க அதுவும் central government aided scheme equal so இவங்க புதுசா ரோடு போடுறதோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டோ பண்றதே இல்லை.
ஐ மீன் அதுதான் பிரச்சனை. அடுத்தது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்னு போட்டு ஆறு லட்சம் கோடி வந்ததுன்னு சொன்னாங்க. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் பாத்தீங்கன்னா அதுல சொல்றது அடுத்த இருபது வருஷத்துக்கு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்றது. கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுல வெளிநாட்டுல இருந்து வந்த ஃபண்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் கோடி இல்ல ரியலைஸ் பண்ண ஃபண்ட்ஸ். அதே பக்கத்துல இருக்கிற கர்நாடகா போனா ரெண்டரை லட்சம் கோடியா இருக்கு, மகாராஷ்டிரா போனா எட்டு லட்சம் கோடியா இருக்கு, யூபி இதே மாதிரி கான்ஃபரன்ஸ்ல முப்பது லட்சம் கோடி கையெழுத்து போடுறாங்க. இதெல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். எனவே ஆக்சுவல் ரியலைசேஷன் என்ன, இப்ப குரோத் ஓரளவு வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்போர்ட், இந்தியாவில எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்ல நாங்க நம்பர் ஒன்னா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதற்கு காரணம் மேட் இன் இந்தியா அப்படின்னு சொன்ன கவர்மெண்ட் ஸ்கீம்ல வந்து ஸ்பெசிபிக்காக செல்போன் எக்ஸ்போர்ட்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணது. முக்கியமா ரெண்டு கம்பெனிகள் இந்தியா சென்னையில வந்திருக்கு. அவங்க ஃபாக்ஸ்கானுடைய எக்ஸ்போர்ட் ஆப்பிளுக்காக நடக்குது. அது கூட நொய்டாவும் பெங்களூரும் மிக வேகமாக நம்மளை கேட்சப் பண்ணிட்டு இருக்கு. எனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் நமக்கு மிக அதிகமாக உதவி கொண்டிருக்கிறது. அவர்களோட கோப நீங்க எதிர்கட்சியா இருக்கலாம், பக்கத்துல இருக்கிற ஆந்திர மாநிலமா இருக்கட்டும் அல்லது ஒரிசா எடுத்துக்கங்க, இது வந்து பிஜேபி ஆட்சி கிடையாது. ஆனால் அவர்கள் குறை சொல்லாம போய் என்ன வேணுமோ பேசி சாதிச்சுக்கிறாங்க. இங்க நீங்க சென்ட்ரல் கவர்மெண்டா வந்து கொடுக்கிற ஃபண்ட்ஸ் இல்லை இல்லைன்னு மாத்தி சொன்னா தயவு செய்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. மக்கள் கிட்ட இன்னைக்கு நீங்க காலையில ஒண்ணு சொன்னா அடுத்த நாள் பேப்பர் இல்ல, அடுத்த பத்து நிமிஷத்துல யூடியூப்ல மக்கள் விள விளக்கம் கொடுத்துட்றாங்க. அதனால மத்திய அரசு டெவல்யூஷன்ங்கிறது உங்க பினான்ஸ் செக்ரட்டரியோட உட்கார்ந்து பேசி, பினான்ஸ் மினிஸ்டரோட பேசி, பினான்ஸ் கமிஷன் கொடுக்கறது. அதுல இருந்து ஒரு ரூபா கூட பிரதம மந்திரியோ அல்லது பினான்ஸ் மினிஸ்டரோ மாத்த முடியாது. அதனால தயவு செய்து இந்த பொய்களால் பயனில்லை. தமிழகம் கொடுக்கும் வரியில் அதிகமாகவே மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறதுங்கிறதாங்க உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரைக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம். உங்களை மாதிரி மீடியா மூலமா தான் உண்மை போகணும். நன்றி.